Hey guys, welcome back to my channel. So Cook with Comali season 5 உண்டான அஃபிஷியல் ப்ரோமோ பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதிலிருந்தே பார்த்தீங்கன்னா நமக்கு செஃப் வெங்கடேஷ் பட் விலகி இருந்த நிலையில் புதுசாக நம்ம செஃப் தாமுவோட எந்த குக் இணைஞ்சிருக்கு, சாரி எந்த ஜட்ஜி இணைஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் பார்த்தீங்கன்னா நமக்கு கிடச்சிது. எஸ், ஸோ மாதம்பட்டி ரங்கராஜன் அவர்கள் தான் பார்த்தீங்கன்னா நம்ம செஃப் தாமுவோட இணைந்து இனி குக் வித் கோமாளி சீசன் 5ல் பார்த்தீங்கன்னா பணியாற்ற போகிறாங்க. அண்ட் அதே போல் பார்த்தீங்கன்னா குக்ஸ் அண்ட் கோமாளிகளுக்கு உண்டான தேர்வுகள் பார்த்தீங்கன்னா இன்னமும் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரியாக தான் சொல்லப்படுது. ஸோ அந்த வகையில் ஒரு சிலருடைய பெயர்கள் பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் உத்தேச பட்டியல் மாதிரி நம்ம குக் வித் கோமாளி ஷோ உத்தேச பட்டியலையும் பார்த்தீங்கன்னா இடம் பெற்றிருக்குது. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் பிரியங்கா இருக்காங்க இல்லையா, ஸோ பிரியங்கா தேஷ்பாண்டே, ஸோ அவங்க வந்துட்டு ஒன் ஆஃப் the குக்காக கலந்துக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்லப்படுது. அதே போல் இசையமைப்பாளர் ஸ்ரீகாந்த் தேவா, நடிகர் வசந்த் அண்ட் நடிகை திவ்யா துரைசாமி, நடிகர் விடிவி கணேஷ், யூடியூபர் இர்ஃபான், ஸோ இவங்க எல்லாருமே இந்த குக் வித் கோமாளி சீசன் 5ல் கலந்துக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல்கள் பார்த்தீங்கன்னா இணையத்தில் வைரலாகுது. அதே நேரத்தில் இந்த சீசனில் கோமாளிகளாக யாரெல்லாம் கலந்துக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான எதிர்பார்ப்புலையும் ரசிகர்கள் இருக்கிறாங்க. ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா போன சீசனில் நம்ம கேபிஒய் பாலா கலந்துக்கல இல்லையா, ஸோ அதே போல் இந்த சீசன்லையும் அவர் கலந்துக்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரியா சொல்லப்படுது. அண்ட் அதே போல் புதுசாக பார்த்தீங்கன்னா சீரியல் நடிகை ஒருத்தங்களும் இந்த சீசனில் கோமாளியாக கலந்துக்க போகிறாங்களாம். ஸோ அவங்க வேற யாரும் கிடையாது, சன் டிவியில் ஒளிபரப்பான தெய்வ மகள் சீரியல் இருக்கு இல்லையா, ஸோ அதில் தாரணி அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருப்பாங்க நடிகை ஷபி. ஸோ அவங்க தான். அண்ட் அதே போல் பார்த்தீங்கன்னா இவங்க விஜய் டிவியில் ஒளிபரப்பான ராஜாராணி சீசன் 1 அண்ட் பொம்மைக்குட்டி அம்மாவுக்கு இந்த மாதிரியான சீரியல்ஸ் எல்லாமே நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஜீ தமிழில் ஒளிபரப்பாகிட்டு வர மாரி சீரியல்லையுமே இவங்க நடிச்சிட்டு இருக்கிறாங்க. இவங்க நடித்த சீரியல் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா இவங்களுடைய கேரக்டர் வந்துட்டு ஒரு மாதிரியான துருத்துருவான பாசிட்டிவான கேரக்டராக தான் இருக்கும். ஸோ அதனால் இவங்களும் இந்த ஷோவில் கோமாளியாக கலந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா எதிர்பார்க்கப்படுது. ஏன் இவங்களுடைய பெயர் திடீர்னு இந்த மாதிரி அடிப்படுது அப்படிங்கிற மாதிரியான ரீசனும் நமக்கு கிடைச்சிருக்குது. எஸ், ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் குக் வித் கோமாளி சீசன் 5க்கான ப்ரொமோவை ஷேர் பண்ணி coming soon cook with Comali, நான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கிறேன் இந்த மாதிரியா குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஸோ இதனால் இவங்களும் ஒரு வேளை இந்த ஷோவில் கோமாளியாக கலந்துக்க போகிறாங்களோ அப்படிங்கிற மாதிரியா வந்துட்டு மக்கள் கெஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எனிவே யாரெல்லாம் குக்ஸ் அண்ட் கோமாளிகளாக கலந்துக்க போகிறாங்க அப்படிங்கிறதுக்கு உண்டான அஃபிஷியல் அப்டேட் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இன்னும் ஒரு சில நாட்களே கிடச்சிரும். ஸோ எனிவே இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.